Welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மத்தி மீன் குழம்பு. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். மத்தி மீன் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எல்லா வகை மீனை விட மத்தி மீன் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா இதில் ஒமேகா த்ரீ விட்டமின் இருக்குது. ஒமேகா த்ரீ விட்டமின் வந்து நம்மளை உடல் உடலில் அவ்வளோ வலிமையை கொடுக்கு, நம்மளோட மன சோர்வை நீக்குது. அதனால் இந்த மீ எல்லா மீனை விட மத்தி மீன் நீங்கள் வாரத்தில் ஒரு டைமாவது வச்சு சாப்பிடுங்க. நம்ம இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வத்தல் நான் ரெண்டு பேருக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி, ஒரு இந்த அளவு தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். வெங்காயம், சீரகம். நான் வந்து மஞ்ச ம மல்லிப்பொடிலாம் ஆட் பண்ணலை. நீங்கள் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கிடுங்க. ஆனால் மல்லிப்பொடி போடாமல் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. தாளிக்க வெங்காயம், மிளகாய், தக்காளி, மாங்காய் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம், வத்தல், சீரகம் இது எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவை தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள் எல்லாம் அது உள்ளே போட்டுக்கலாம். ஒமேகா த்ரீ விட்டமின் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அறுபது கிராம் மீனில் வந்து இரநூத்தி பதினேழு மில்லி கிராம் கால்சியம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஆராய்ச்சியாளர்களே கண்டுபிடிச்சது. அதனால கால்சியம் சத்து இந்த மாதிரி இந்த கொரோனா டைமில் நமக்கு ரொம்ப தேவை. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இதை நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. அவங்களோட சர்க்கரையை கட்டுக்குள்ளே வச்சுருக்க, இன்சுலின் வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்க எல்லாத்துக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இதயம் வந்து நல்ல சீராக செயல்பட மத்தி மீன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா மீன் வகைகளை விட ஒமேகா த்ரீ விட்டமின் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம ஒரு ச வாணலியில் சட்டியை ஊற்றி எண்ணெயை ஊற்றிக்கலாம். இல்லை கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். அதெல்லாம் நல்லா போட்டு பொரிஞ்சு வரட்டும். நம்ம உடல் எடையை சீராக வைக்கவும் இந்த மத்தி மீன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீரிழிவு நோய் உள்ளவங்க வந்து வாரத்தில் ஒரு டூ டைம்ஸாகவும் இதை சாப்பிடுங்க. உங்களை சர்க்கரை நோய் கண்ட்ரோலாக இருக்கும். வேறு எந்த மீனும் வாங்கி சாப்பிடாதீங்க. இதில் வந்து நச்சுத்தன்மை வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடலில் வந்து நிறைய நச்சு பொருட்கள் கலக்கலாம். அது எல்லாமே பெரிய மீன்கள் வந்து அதிகமாக சாப்பிடும். ஆனால் இந்த மீன் வந்து அதிக அதிகமாக இந்த மீனில் வந்து சேராதுன்னு சொல்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்களே சொல்கிறாங்க. அதனால் இந்த மீனை நீங்கள் ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இப்போ நம்ம கடுகு போட்டு பொரிஞ்சு வெங்காயம், மிளகாய் எல்லாம் நல்லா பொரிஞ்சாச்சு. இந்த மீனில் வந்து ஆக்சிஜன் அளவும் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களுக்கு உடல் சோர்வு வராமல் இருக்கும். கண் பார்வை வந்து ரொம்ப நல்லா இருக்குமா. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. சில வகை புற்று செல்களே இதை அழிக்கிறோம். புற்று செல்களே அழிக்குதுன்னு நம்ம சயின்டிஸ்டே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து புற்று செல்களை ஏன் அழிக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து கால்சியமும் விட்டமின் டியும் அதிகமாக இருக்கிறதுனால சில வகை புற்று நோய்களுக்கு இந்த மீன் வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காம். இந்த மீனில் இந்த மீன் எண்ணெயும் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காம். அவங்களே புற்றுநோய் ஆராய்ச்சியாளர்களே இதை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மீனை ரெண்டு டைம் வச்சு சாப்பிடுங்க.
அந்த அழகாக மீன் குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. நம்ம தாளித்து கலந்து வச்சுருக்க மசாலா எல்லாம் புளி கரைசல் அது கூட மசாலா எல்லாம் ஆட் பண்ணி கரை நல்லா கொதிச்சு வருது. மல்லி பொ பொடி போட்டால் தான் கட்டியாக இருக்கும்னு இல்லை, நீங்கள் நல்லா தேங்காய் கொஞ்சம் கூட போடுங்க. புளி நல்லா கட்டியாக கரைச்சி ஊற்றுங்க. நான் ரெண்டு பேர்த்துக்கு வச்சுருக்கேன். நீங்கள் கூட ரெண்டு பேருனா அதுக்கு தக்கன அளவாக வச்சுக்கோங்க. மாங்காய் நறுக்கி போடையில அந்த கொட்டையை போடுங்க, குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது குழம்ப நல்லா சுற்றி விட்டுக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிரும்ல, நம்ம மண் சட்டியில் வைக்கலாம். அதனால் கொஞ்சம் சுற்றி விட்டுட்டு அடுப்பில் இன்னும் கொஞ்சம் வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் வற்ற விடலாம். நல்லா வற்ற விட்டோன்னா நல்லா கட்டியாயிரும். இப்போ கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. நல்ல மீன் அழகாக அப்படியே வாசமாக வருது. நல்ல பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்ல மீன் குழம்பு நல்ல நல்லா கொதிச்சோன்னா கொஞ்சம் சிம்மில் வைங்க. ஏன்னா மண் சட்டியில் வைக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிச்சிரும்ல, அதனால நல்லா சிம்மில் வைங்க. ஒமேகா த்ரீ விட்டமின் அதிகமான உள்ள மீன். அதனால் இந்த கொரோனா டைமில் கண்டிப்பாக இந்த மீனை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க.